தமிழகத்தில் சமண சமயம் சார்ந்து பல புராணக் கதைகள் உலவுகின்றன. இந்த கதைகளில் சில சமணத்துக்கு எதிராகவும் உள்ளன. இப்படிப்பட்ட புராணக் கதைகளில் புகழ் பெற்றவை மதுரைக்கு அருகே உள்ள இரண்டு மலைகளை யானையாகவும் மலைப்பாம்பாகவும் மாற்றி யானையை மலைப்பாம்பு விழுங்குவது போல பாண்டிய மன்னனுக்கு சமணர்கள் காட்டினர் என்பதும் ஒன்று. அதே போல ஏழு கடல்களையும் ஓரிடத்தில் வரச் செய்து அவற்றை பாண்டியனுக்கு காட்டி தங்கள் பக்கம் இழுக்க முயற்சித்தனர் என்பது மற்றொன்று. யானையை விழுங்கிய பாம்பு மதுரையில் சமணம் செழித்திருந்ததையொட்டி இக்கதைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. இது பற்றி தமிழ் அறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி கூறியிருப்பது, அந்த காலத்தில் மதுரையை சூழ்ந்திருந்த எட்டு மலைகளில் சமண முனிவர்கள் அதிக அளவில் தங்கி தவம் செய்து கொண்டிருந்தனர். இந்த எட்டு மலைகளில் யானை மலையும் நாகமலையும் அடக்கம். யானை கால்களை நீட்டி படுத்திருப்பது போலவும் மற்றொன்று பாம்பை போன்று நீண்டிருப்பதாலும் இந்த பெயரை பெற்றன. இந்த இரண்டு மலைகளில் நாகமலை யானை மலையை விழுங்குவது போல் சமணர்கள் மந்திரம் செய்தார்கள் என்பது ஒரு புராணக் கதை. திருஞான சம்பந்தர் காலத்தில் இது போன்ற புராணக் கதை இருப்பது பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அவருக்கு ஐந்து நூற்றாண்டுகள் பின்னர் வந்த ஒட்டக்கூத்தர் காலத்தில் இப்படி ஒரு கதை தக்கையாக பரணி நூலில் வருகிறது. சமணர்கள் பாம்பு மூலம் யானையை விழுங்கச் செய்த கதை பின்னர் திருவிளையாடல் புராணக் கதையாக மாறிவிட்டது. அதில் மதுரையை அழிக்கச் சமணர்கள் பாம்பை உருவாக்கி அனுப்பியதாகவும் சிவன் அதை அம்புவிட்டு கொன்றதாகவும் போகிறது. அப்போது பாம்பு விஷத்தை கக்க சிவன் தன் சடையில் பாய்ந்து கொண்டிருந்த மது வெள்ளத்தை விஷத்தின் மீது தெளித்து அந்த விஷத்தையும் மதுவாக்கினாராம். இதனால்தான் அந்த ஊருக்கு மதுரை என்று பெயர் வந்ததாக போகிறது இந்த கதை. அதே போல மதுரையை அழிக்கச் சமணர்கள் யானையை அனுப்பியதாகவும் அதையும் சிவன் அம்பு எய்தி கொன்றாகவும் புராணம் சொல்கிறது. மதுரைக்கு அருகே மேட்டுப்பட்டி என்ற கிராமம் அருகே சித்தர்மலை உள்ளது. சித்தர் என்பதும் சமண முனிவர்களின் ஆதி கடவுள் என்பது தெரிந்ததே. பண்டைய காலத்தில் இப்பகுதியில் சமண முனிவர்கள் வாழ்ந்துள்ளனர். இந்த இடத்தில் ஏழு கடல் என்றொரு சுனை இருக்கிறது. இந்த இடத்தில்தான் பாண்டியனுக்கு சமணர்கள் ஏழு கடல்களை காட்டினார்கள் என்ற கதை பிறந்திருக்க வேண்டும். பாண்டியனை அச்சுறுத்தி தங்கள் வசப்படுத்த ஏழு கடல்களை ஒருங்கே அழைத்து சமணர்கள் காட்டினர் என்ற கதையை பார்ப்போம். இந்த கதை பின்னர் சிவன் செய்த லீலையாக மாற்றப்பட்டுவிட்டது. சிவன் பாண்டியனின் மகள் தடாதகையை திருமணம் செய்து கொண்ட பிறகு குளிப்பதற்காக தனது ஆற்றலை வெளிப்படுத்தி ஏழு கடல்களை மதுரைக்கு வரவழைத்தார் எனப்படுகிறது. ஆனால் இந்த கதையில் கூறப்படும் ஏழு கடல் சித்தர் மலையில் உள்ள ஏழு கடல் சுனையல்ல. சொக்கநாத சாமி கோயிலுக்கு முன் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட ஏழு கடல் என்ற குளம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அமைக்கப்பட்டது என்று கரையில் உள்ள சாசனம் தெரிவிக்கிறது. அந்த காலத்தில் சமயங்களிடையே கடுமையான மோதல் நிலவிய பின்னணியில் இதுபோல பல புராணக் கதைகள் மற்ற சமயங்களைப் பற்றி பரவலாக வழக்கில் இருந்துள்ளன. அந்த வகையில் மதுரையை முன்வைத்து சமண மதத்தை பற்றி இப்படி சில கதைகள் இருந்திருக்கின்றன.